இன்றைக்கு நம்ம ஒரு ஆலிமிடத்துல போய் வியாபாரத்துல பரக்கத்து எப்படி வரும், நிறைய காசு கிடைக்கும், அதுக்கு துவா பண்ணுங்க. அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலாலான வியாபாரத்தை கற்றுக் கொடுத்தார்கள். உங்களது வியாபாரத்தில் நீங்கள் ஹராமை கலக்கவில்லை என்றால் அதுதான் பரக்கத்தான வியாபாரம். பொய் ஏமாற்றுதல் கலக்கவில்லையோ, விற்பவரும் வாங்கக்கூடியவரும் குறையை மறைக்கவில்லையோ, பொய் பேசவில்லையோ, அதுதான் பரக்கத்தான வியாபாரம். மக்களுக்கு இன்று மார்க்கத்திற்கு வேறு அர்த்தம் வந்து கொண்டே இருக்கிறது. மதீனாவின் கடை தெருவுக்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு உணவு குவியலிலே உள்ளே கைவிட்டு எடுத்தால் தானியத்தில் கொஞ்சம் ஈரம் கலந்திருக்கிறது. இந்த உணவு குவியலுக்கு சொந்தமானவரே, இது என்ன? மேலே கோதுமை உணவு காய்ந்திருக்கிறது, உள்ளே உள்ளது ஈரமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதரே, நான் கிராமத்திலிருந்து வரும்போது மழை பெய்து விட்டது. என்னுடைய தானிய குவியலை கொட்டிய போது நனைந்த பகுதி உள்ளே சென்று விட்டது, காய்ந்த பகுதி மேலே வந்து விட்டது, வேண்டும் என்று செய்யவில்லை என்று விளக்கம் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே அவருக்கு அறிவுரை சொல்கிறார்கள், யார் நம்மை நமது சமூகத்தை ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சேர்ந்தவர் இல்லை. கடை தெருவினுடைய அத்தனை அனாச்சாரங்களையும் அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் அத்தனை பித்தலாட்டங்களையும் இந்த ஒரே வார்த்தையிலே சமூகத்திலே ஒழித்து விட்டு சென்று விட்டார்கள்.